ஒரு அசுரன்
10 மாதம் சுமந்து தாலாட்டி சீராட்டி கொண்டிருக்கின்ற கோபாலா கோவிந்தா, எம் மக்கள்
உயர்ந்த கோபுரத்தை பாருங்களேன்.
உங்களுக்கு அருள் புகழ்ந்து இந்த ஆலயத்தின் மையம் பகுதியிலே இருக்கின்ற அந்த சாபங்கள் நாகசாபங்களை எல்லாம் ஆதரினால் திருவரங்கம் ஆகிவிட்ட அருள் மிகுந்த தலமதுவே இத்தலத்தில். அப்படிப்பட்ட அழகான இந்த தலத்திலே இந்த வல்லிபுரமாயவனுடைய
தாழ்வாரும் சேர்ந்து மூன்று பேர்கள் அசைந்து ஆடி இந்த கந்தரியங்களுக்கான அடியவர்கள் அலையலையாக நிற்கின்றார்கள். மூன்று
அருள் புரிவாய் என்று இங்கே அடியார் கூட்டம் எம்பெருமானுடைய ரத உற்சவத்தை கண்டுகளிப்பதற்காகவும் வடம் பிடித்தெடுப்பதற்காகவும் இங்கே அணி அணியாக அலை அலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். சொல்லில் அடங்கா கீர்த்தி சோதியான் நாராயண மூர்த்தி உயர்ந்த கோபுரத்தை பாருங்களேன். எங்கள் வல்லவர்
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாய் சங்கரியார நமோ நாராயணா வாணி மனமுடை பக்தருள் நீர் வந்து பல்லாண்டு கொண்டிருக்கின்ற கோபாலா கோவிந்தா, எம் மக்களை, எம் மக்களுடைய துன்பங்களை நீ காக்க வேண்டும், அவர்களுக்கு நல்லாட்சி கொடுக்க வேண்டும். பிருந்தாவனத்திலே அன்று நீ வந்து எம்முடைய மக்களுடைய துயரை தீர்த்தாய். அதே போல இந்த வல்லிபுரமாயவனுடைய வல்லிபுரம் பதியிலே
பெருமானுடைய அழகிய இந்த சன்னிதானத்திலே அழகிய வீதியிலே ஆடுகின்ற இந்த அற்புத காட்சியினை பாருங்கள். கருணையான புனித கங்கை
ஆழ்வாருடைய நிலையிலே இருந்து பதம்படித்த மகிமை இந்த வல்லிபுர ஆழ்வாருக்கு உண்டு. நேரம் முதல் இன்று திருடர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பது எனக்கு நேற்று முந்தினாலே தெரியும். இன்று தேரடியிலே ஒரு 7 பவுன் நெக்லஸும் சங்கிலியும் காணாமல் போய்விட்டது. அந்த பெண் இங்கே வந்து அழுது கொண்டிருக்கின்றார். ஆகவே போன நகையை தேடிக் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. இருந்தவர்கள் இந்த மாயவனுடைய ஆலயத்திலே பாகத்தை கொடுக்காமல் அதை கொடுக்க ஒருவர் அழுது கொண்டிருக்கின்றார். ஆகவே அதை உடனடியாக தொண்டர்கள், காவல்துறையினர் இதனை மிகுந்த கவனம் எடுக்குமாறு அன்பாக கேட்டுக் கொள்ளுகின்றோம். ஆகவே இங்கே திருடர்கள் இங்கே அவருடைய நகைகளை கொள்ளையிடுவதற்கு வந்திருக்கிறார்கள். அடியார்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து அதை செய்யாமல் உடனடியாக தொண்டர்கள் அதனை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
பெற்றவள் ஆதி முகுந்தன் அன்பு சகோதரி ஊழி முதல்வனுக்கு வந்திருந்தவள் வாணி சிவசக்தி மலர்பதம் வாழ்கவே. கரகர காக்க இந்த தரு கௌரி பெரும் தயாபரன் நவமணி நாயகன் நந்திய புத்திரன் குருநாதர் சேவதி போற்றுவார். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய ரதம் முன்னுக்கு நடந்து கொண்டிருக்கிற அந்த பெருமானுடைய ரதத்தை நாங்கள் வணங்கிக் கொண்டு அடுத்ததாக மகாவிஷ்ணுவினுடைய ரதமும் தொடர்ந்து நாராயண பெருமானுடைய ரதமும் நடந்து கொண்டிருக்கின்ற சிறப்பை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் அற்புதம் வாய்ந்ததாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாயவருடைய ரதம் மெல்ல மெல்லமாக.
அந்த கற்கோள தொண்டர்களுடைய அந்த மகா ஓசை வானை பிளந்து இந்த உலகமெங்கும் நிறைத்து நிற்கும். அதெல்லாம் தொண்டர் தம் பெருமை சொல்லலும் பெரிதே என்று சொன்னார் அழகாக அங்கே அவ்வை பிராட்டியார். அதே போல தொண்டர்களை வாழ்த்துவோம். எல்லாம்.
10 மாதம் சுமந்து தாலாட்டி சீராட்டி தாய் வளர்த்து உடுப்பு கொடுத்து உணவு கொடுத்து பள்ளிக்கூடம் அடித்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ வைக்கிறதுன்றது ரொம்ப கரைச்சல். அந்த வேலைகளுக்கெல்லாம் காவலாக இருக்கிறவர் யார் என்றால் புண்ணிய மண்ணிலே இருக்கிற பெருமானாக எங்களுடைய நாகர்.
சிறப்பாக நடைபெறுகிறது. பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கண்ணா மணிவண்ணா பாற்கடல் பள்ளி கொள்ளும் பரந்தாமா என்றெல்லாம் பக்தி மிகுதியால் முழங்கி அங்கே பாடல் பாடிக்கொண்டு அந்த பெருமானுடைய அந்த தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் நிமித்தமாக இங்கே பல அடியவர்கள் இந்த பெரு
வடமராட்சி மண்ணில் துள்ளாலை என்கின்ற அருள்மிகு புண்ணிய மண்ணிலே இன்றைக்கு
அளப்பெரும் பயன்கின்ற பெருமானுக்கு ஆழ்வார் ஆலயம். இதனால் இந்த வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்திலே மாத்திரம் என்ன வல்லிபுரம் என்பது அந்த இடத்தை குறித்தாலும் ஆழ்வார்.
எடுத்தார். ஒரு அசுரன் ஒரு யுவதியை கொண்டு.